சூர்யா ஜோதிகாவோட போலி வாழ்க்கை, ஜோதிகாவோட இன்னொரு முகம், கிழிக்கிற பிரபல நடிகர். மும்பை இறக்குமதியான நடிகை ஜோதிகா தல அஜித் நடிப்புல வெளியான வாலி படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சு அதன் மூலமா ரசிகர்கள் மனசுல தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு கதாநாயகியா நடிச்ச அவங்க தமிழ் மட்டும் இல்லாம தென்னிந்திய மொழிகள், ஹிந்தி திரைப்படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. தமிழ் திரைப்பட உலகத்துல நடிக்கும் போது ஜோதிகாவோட நடிப்புல வெளிவந்த பல படங்கள் மாஸ் வெற்றியை கொடுத்திருக்கு. அதுல தமிழ்ல முன்னணி நடிகையா ஜொலிச்ச இவங்க நடிகர் சூர்யாவோட இணைஞ்சு நடிச்சப்போ காதல் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்கள்ல இவங்க இணைஞ்சு நடிக்க ஆரம்பிச்சப்போ இவங்களோட காதல் வேரூன்றி வளர ஆரம்பிச்சது. அந்த வகையில காக்க காக்க படத்துல ரெண்டு பேரும் நடிச்சிருந்தப்போ அதுல அவங்களோட கெமிஸ்ட்ரி திரையில மட்டும் இல்லாம ரியல் வாழ்க்கையிலயும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நடிகர் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் கல்யாணம் பண்ணிக்க பெற்றோர்கள் இடையில பேசினப்போ நடிகர் சிவகுமார் ஜோதிகாவை கல்யாணம் பண்ணி வைக்க பல்வேறு கண்டிஷன்கள் போட்டதோட சூர்யாவோட தங்கை பிருந்தாவோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னு கராரா சொல்லியிருக்காரு. இதனால பல வருஷங்கள் காத்திருந்து தன் தங்கையோட கல்யாணத்தை தான் சம்பாதிச்ச பணத்தின் மூலமா செஞ்சு முடிச்ச சூர்யா தன்னோட கல்யாணத்துக்கு ஒப்புதல் கேட்ட நிலையில வேற வழி இல்லாம நடிகர் சிவகுமார் ஒத்துக்க கல்யாணம் விமர்சையா அன்னைக்கு முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில நடந்தது. கல்யாணத்துக்கு பின்னாடி திரையுலகத்துல தலை காட்டாம இருந்துட்டு வந்த ஜோதிகா மறுபடியும் முப்பத்தி ஆறு வயது நிலை படத்தின் மூலமா அடுத்து சினிமாவுக்குள்ள நுழைய குடும்பத்துக்குள்ள புகைச்சல் ஏற்பட்டுச்சு. திரைப்படங்கள்ல நடிக்கிறத விரும்பாத ஜோவோட மாமனார் சிவகுமார் ஜோவுக்கு பல அறிவுரைகளை சொன்னதுக்கு அப்புறமா வழக்கம் போல மாமனார் அப்புறம் மருமகள் இடையில பனிப்போர் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா தன்னோட கணவர் அப்புறம் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு குடிபெயர்ந்து போய் இப்போ அதிக அளவு ஹிந்தி படங்கள்ல நடிக்க ஆர்வம் காட்டிட்டு வர்றதோட பல படங்கள்ல நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு வந்த நடிகர் சூர்யாவோட குடும்பத்துல விரிசலை ஏற்படுத்தி நாசூக்கா கணவன் அப்புறம் குழந்தைகளை மும்பைக்கு கூட்டிட்டு போய் அங்க தனி குடித்தனம் செஞ்சுட்டு வரக்கூடிய ஜோதிகா தன்னோட ஜனநாயக கடமைய கூட சமீபத்துல நடந்த தேர்தல்ல செய்யல. அது மட்டும் இல்லாம இவங்க திரைப்படங்கள்ல நடிக்கிறத விரும்பாத காரணத்தினால அவங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டதுனாலதான் தனி குடித்தனம் போக ஜோ விருப்பப்பட்டு காய்களை நேர்த்தியான முறையில நகர்த்திட்டாங்க. வெளிநாட்டுல ஷூட்டிங்ல இருந்த தளபதி விஜய் கூட தன்னோட ஜனநாயக கடமையை செய்ய ஓட்டு போட சென்னைக்கு வந்திருந்தாரு. ஆனா ஜோதிகாவோ மும்பையில இருந்து சென்னைக்கு வந்து தன்னோட ஜனநாயக கடமையை செய்யல. இதுதான் ஜோதிகாவோட உண்மையான முகம். திட்டம் போட்டுதான் அவங்க தன்னோட மாமனார் மேல வச்சிருந்த கசப்புகளை நாசூக்கான முறையில வெளிப்படுத்திட்டு வரதா பிரபல சினிமா பத்திரிகையாளர் அப்புறம் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் கருத்துக்களை சொல்லி அதிர வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே ஜோதிகாவோட உண்மையான முகத்தை உரிச்சு காட்டிட்டாரு பிரபல நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு இணையத்துல ட்ரெண்டிங் ஆகக்கூடிய வகையில பேசிட்டு வராங்க.